Bajaj Platina one ten ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, இந்த வண்டியை வாங்கலாமா வேணாமா, இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வண்டி வாங்கணும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வண்டி இன்ஜின் சிசி நூற்றி பதினஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு C C, air cooler, single cylinder engine டைப்புங்க. வண்டி பவர் வந்து எட்டு புள்ளி அஞ்சு ஹெச்பி, ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு பிஎஸ் டைப். டார்க்யூ வந்து ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒன்று என்எம். டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபோர் ஸ்பீட் கீர் பாக்ஸ் டைப்புங்க. சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டு வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்குங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து நிட்ராக் ஸ்ப்ரிங் டைப்பு. பிரேக் டைப் வந்து ஃப்ரண்ட்டும் சரி ரியரும் சரி ட்ரம் பிரேக்குங்க, சிபிஎஸ் டைப்புங்க. உங்களுக்கு லைட்டிங் டைப் வந்து எல்இடி டிஆர்எல் டைப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீல் டைப் வந்து அலாய் வீலு, டியூப்லெஸ் டயரு. வண்டி என்னென்ன கலர் வருதுங்களா உங்களுக்கு வந்து red black, silver black, yellow black. Mileage வந்து எழுபது கிலோமீட்டர் வரும் சொல்கிறாங்க. நீங்கள் Bajaj Platina one ten drum type ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு வந்து ex showroom, R T O, insurance, other charges, registration எல்லாமே சேர்த்து, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா வருதுங்க. அடுத்து இந்த வண்டி வாங்கலாமா வேணாமா? இப்போ நீங்கள் வந்து மைலேஜ் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இந்த வண்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பஜாஜ்லேயே வந்து சில பேர் அவங்க வந்து மைலேஜ் வர சில மாடல் வண்டிலாம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த மாடல் வண்டிலையும் இந்த வண்டி ஒரு மைலேஜ் வர மாதிரி வண்டி இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.